அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் 23வது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் 23வது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் இந்த பாடலை மிகவும் அழகாக பாடியுள்ளார். இந்த பாடல்ல கண்ணனிடம் ஒரு வேண்டுதல் வைக்கின்றார் ஆண்டாள். என்ன வேண்டுதல்னா, மலை குகையிலிருந்து ஒரு சிங்கம் வெளியில வந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உன் கோவிலிருந்து நீ வெளியில வந்து என்னுடைய வேண்டுதல் நியாயமாக இருந்துச்சு அப்படின்னா அதை நிறைவேற்றித்தா என்று கேட்கின்றார். நியாயமான வேண்டுதல் அப்படின்னா என்ன என்பதை இந்த பாடலுடைய முடிவுல பார்க்கலாம். மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடத்துறங்கும் சீரிய சிங்கம். அதாவது ஒரு மழை காலத்துல நல்ல உயரமான மலையில ஒரு சிங்கமானது உறங்கிட்டு இருந்துச்சாம். அந்த சிங்கம் இப்ப எப்படி கண் விழிக்குதுன்னா, அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமா போலே. அப்படியே நெருப்பு பொறி பறக்கிற மாதிரி கண் விழிச்சு நான்கு புறங்களும் நடமாடி அதனுடைய மயிர்களெல்லாம் சிலிர்த்து அப்படியே ஒரு கம்பீரமா ஒரு பெருமையான கர்ஜனையோடு அந்த குகையிலிருந்து ஒரு சிங்கம் வெளியில வந்ததுன்னா எப்படி இருக்குமோ அதை போல நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே பூந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து காயாம்பூவின் நிறத்தை போல இருக்கின்ற கண்ணனே, நீனும் உன் கோவிலிருந்து வீர நடை போட்டு வந்து மிக அருமையாக இருக்கின்ற இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நாங்கள் எதற்காக இங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறத கேட்டு எங்களுடைய கோரிக்கையானது நியாயமா இருந்தது என்றால் அதை கொஞ்சம் நிறைவேற்றி கொடு கண்ணா என்று கேட்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். இப்போ நியாயமான வேண்டுதல் எதுன்னு பார்க்கலாம். இப்போ பெரும்பான்மையான மக்கள் கோயிலுக்கு போய் எனக்கு காசு வேணும், பணம் வேணும், சொத்து வேணும், கார் வேணும், வசதியான வாழ்க்கை வேண்டும் அப்படின்னு தான் வேண்டுறாங்க. நாம் நல்லா உழைச்சோம் அப்படின்னாலே நம் உழைப்புக்கேற்ற பயனாக இப்போ நம்ம வேண்டின எல்லாமும் நமக்கு கிடைச்சிரும். அப்போ நம்ம என்னதான் வேண்டணும் இறைவனிடம்? ஆண்டாள் என்ன வேண்டுறாங்க? கண்ணா நீயே எனக்கு வேணும்னு கேட்குறாங்க. இறைவனுடைய அருள் பார்வை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அதை விட மிக உயர்ந்த பொருள் ஏதாவது இருக்க முடியுமா? இறைவனுடைய அருள் பார்வை நமக்கு கிடைத்தாலே இந்த உலகமே நமக்கு கிடைச்ச மாதிரி எல்லாம் நமக்கு கிடைச்சிரும். அப்போ நாம வேண்ட வேண்டியது எது அப்படின்னா இறைவனுடைய அருளை மட்டும்தான். அந்த அருள் கிடைச்சாலே எல்லா பொருளும் நமக்கு கிடைச்சிரும். ஆனா நம்ம அதை தெரியாம இறைவனிடம் போய் எனக்கு கார் வேணும், எனக்கு பைக் வேணும், எனக்கு வீடு வேணும், எனக்கு நகை வேணும் அப்படின்லாம் நம்ம கேட்குறோம். இறைவா உன்னுடைய அருள் எனக்கு வேண்டும் என்பதைத்தான் நாம் இறைவனிடம் வேண்ட வேண்டும். அந்த அருளானது நமக்கு கிடைத்தால் நாம் வேண்டியது எல்லாம் நமக்கு கிடைக்கும். மானுட பிறவி எடுத்த ஆண்டாள் அவருடைய கடுமையான வேண்டுதல்னால தான் திருமாலை அடைய முடிஞ்சுது. அதே மாதிரி நாமும் மன உறுதியோடு இறைவனை வேண்டணும் அப்படின்னா நாம் எண்ணுகின்ற எண்ணமெல்லாம் நிறைவேறும் என்று கூறி நாளை மற்றும் ஓர் திருப்பாவையுடன் உங்களையெல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.